ராசி அன்பர்களே, உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன். தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் 4ஆம் மாதம் 2025 14ஆம் தேதி வருகின்றது. ஏற்கனவே நான் போட்டுக்கிறேன் தமிழ் புத்தாண்டுக்கு எப்போ மருத்து நீர் வைத்து இத்தனை மணிக்கு கைவிசேஷம் வாங்கணும் தோயணும்ன்றதெல்லாம் சரியா. அது மட்டும் இல்லாமல் தமிழ் புத்தாண்டு அன்று வருடப்பிறப்பண்டு தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் செய்யக்கூடியது செய்யக்கூடாத பற்றியும் நான் பேர்ந்து போடுவேன். இப்போ வந்து தமிழ் புத்தாண்டு பலனை சொல்லி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்கு. இப்போ தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைய போகின்றது? தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்கும். அதாவது 2025 4ஆம் மாதம் 14ஆம் தேதி தொடக்கம் 2026 4ஆம் மாதம் வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும். தனுசு ராசி என்பவர்களே, நீங்கள் இவ்வளவு நாளும் பட்ட கஷ்டத்துக்கு இனி பண வரவு அதிகரிக்க போது. ஆனால் நீங்கள் உடனே எனக்கு பணம் வரையிலன்னு சொல்லாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் திசை யோகம் இருக்கணும். திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் குபேர யோகம்தான் தனுசு ராசி என்பவர்களுக்கு. என்ற இப்பலங்களும் நல்லா இருப்பதனால் உங்களுக்கு குபேர யோகமான ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, ரிஷப ராசி மற்றும் துலா ராசி என்பவர்களுக்கு அமோகமான ஆண்டாக, உங்களையும் கூட அமோகமான ராசி என்றால் இந்த வருடம் ரிஷபம் மற்றும் துலா ராசி என்பவர்கள் மற்றும் மிதுனத்துக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா தனுசு ராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ஓரளவு பரவாயில்ல. ஆனா உங்களின் ஜாதகத்தில் இருக்கும் திசை மற்றும் திசை இருக்கும் வீட்டு அதிபதி யோகமான இடத்தில் இருக்கணும். அதை அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கலாம். அதுல பாருங்க, பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன். அந்த திசை உங்களுக்கு யோகமா இல்லாட்டி மத்தியமமா இல்லாட்டி திசை இருக்கும் வீட்டு அதிபதி யோகமே இல்லையா, திசை இருக்கும் வீட்டு அதிபதி எங்கே இருந்தால் யோகம், மற்றும் திசை கிரகம் உங்களுக்கு யோகமா இல்லையா, அதாவது பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனையும் சொல்லி மற்றும் உங்களின் தொழில் குடும்பம் பொருளாதாரம் பற்றியும் விரிவாக சொல்லி வழிபட வேண்டிய கடவுள் கூற வேண்டிய 2-3 வரை மந்திரம், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்து எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல முழுமையாக சொல்லிக்கிறேன். போய் பார்க்கலாம், உங்களை பற்றி வடிவா சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி உங்களின் ஜாதகத்தை வைத்து சொல்லலாமா, ஜாதகத்துல கூட டைம் மாறுபட்ட மாறிடும். கைரேகையை வைத்து துல்லியமா சொல்லி போட்டுக்கிறேன். நீங்களே உங்களின் கையில் இருக்கும் ரேகைகள் குறியீடுகள் புள்ளிகளை பற்றி துல்லியமா சொல்லிக்கிறேன். உங்களின் ஒவ்வொருத்தட்ட கையில் இருக்கும் ரேகைகள் புள்ளிகள் பற்றி சொல்லிக்கிறேன். ஆயுள் ரேகையிலே 9 6 வகையான இதுகள் சொல்லிக்கிறேன். அப்படி சொல்லி போட்டுக்கிறேன். உங்கள் ஆயுள்ல இருந்து உங்களின் அரச வேலையா தனியார் வேலையா வேலையே இல்லையா எத்தனை வயதில் வேலை கிடைக்கும் எல்லாம் சொல்லிக்கிறேன். திருமணம், குழந்தை பாக்கியம், 2 திருமணம் எல்லா பற்றியும் சொல்லிக்கிறேன். நீங்க போய் பாருங்க. கல்வி எல்லாம் சகலதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருவே, துரதிர்ஷ்டம் தருவே, பிறப்பிலிருந்து கோடி சதுரம், கலியந்து புற கோடி யோகமா, எல்லாட்டி யோகமே இல்லையா, பணமே வராதா, ஏற்ற இறக்கமா என்றதெல்லாம் சொல்லி போட்டுக்கிறோம். நீங்க போய் பாருங்கள். மற்றும் மேடுகள் குறியீடுகள் கையில் இருக்கும் ரேகைகள் எல்லாத்தையும் சொல்லி போட்டுக்கிறேன். மற்றும் சாமுத்திரிய லட்சணம், மற்றும் மச்சங்கள், கருப்பு மச்சம் இருந்தால் என்ன மாதிரி பலன், கருப்பு மச்சம் இருந்தால் கூடாது, அதெல்லாம் சொல்லிக்கிறேன். தனுசு ராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி என்றதை தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ராசியின் வாழ்க்கிறது நட்சத்திர புத்தாண்டு பலன், 6 வருட புத்தாண்டு பலன் மற்றும் 2025ஆம் ஆண்டு நியூ இயர்ல இருந்து டிசம்பர் வரைக்குமான எண்கள் மற்றும் நட்சத்திரங்கள் மற்றும் ராசிகளுக்கான புத்தாண்டு பலன் எல்லாம் குரு பேச்சு, சனி பேச்சு, ராகு பேச்சு எல்லாம் தனித்தனியாக ஒன்றுக்கும் சொல்லிக்கிறேன். ராசிகளுக்கு நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்ப புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு பலனை பார்த்து கொண்டிருக்கிறோம். 2026ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி? தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பணவரவு அதிகரிக்கும், தொழிலில் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், பணியிடத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம், தொழில் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் தனுசு ராசி என்பவர்களே. திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் வரும், கெட்டி மேளம் கொட்டப் போகின்றது தனுசு ராசி அன்பர்களே. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கல்வி கற்கும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உயர்கல்வி பயில்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மேம்படும் தனுசு ராசி அன்பர்களே. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருந்தாலும் உங்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். பிள்ளைகளின் நடத்தையில் கவனம் செலுத்துங்கள் தனுசு ராசி என்பர்களே. உங்களுக்கு பிள்ளைகளால் மட்டும் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்குவீர்கள். மற்றபடி கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் சரி, எல்லாமே ஒரு நிலைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷமான ஆண்டாக அமையும். உங்களின் திசை மற்றும் உங்களின் ஜாதகத்தை பொறுத்து பலன் மாறுபடும்.